வாங்க வாங்கக்காடு தாய் தமிழ் உறவுகளே அனைவருக்கும் வணக்கம் வேட்பாளர் மருத்துவர் ஒரு டாக்டர் வேட்பாளர் உங்களை சந்திச்சு சில விஷயங்கள் பேசுறதுக்காக வந்திருக்காங்க உங்கள் முன் அபிநயா நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் மருத்துவர் அபிநயா

அந்த ஒரு ஓட்டு ஒரு எம்எல்ஏ ஒரு படிச்ச பொண்ணை ஒரு நேர்மையான பொண்ணு ஒரு எளிமையான ஒரு பொண்ண தேர்ந்தெடுங்க ஒரு நேர்மைன்றதுக்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுவா இவ்வளவு பேர் வேலை செய்யுங்க இல்லையா யாராவது ஒருத்தவங்களாவது நேருக்கு நேர் வந்து உங்ககிட்ட வாக்கு கேட்டுக்காங்களா இந்த சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க இந்த சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க வெயில்ல இப்படி இத்தனை பேர் வந்து ஓட்டு கேட்டுருக்காங்களா கேட்க மாட்டாங்க எப்படி கேட்பாங்கம்மா

அதெல்லாம் கொடுக்க போறோம் நான் இயமா காசு கொடுக்க போறோம் அந்த மாதிரி திட்டங்கள் எல்லாம் உங்களுக்கு வீடு தேடி வந்து நான் செய்ய காத்துக்கிட்டுருமே இதனால தான் நான் காசு கொடுக்கிறது இல்ல ஒரு படுது பொண்ணுக்கு வாய்ப்பு கொடுங்க உங்க நேர்லயே நீங்க வந்து பாக்களே இப்ப ஒரு கல்யாணத்துக்கு யாராவது கூப்பிடுறாங்கன்னா நேர்ல வந்து பத்திரிக்கை கேட்டா நான் போவேன் ஒரு கல்யாணத்துக்கு நம்ம வாக்கு செலுத்த போறோம் யாரு எவருமே தெரியாது ஒரு கொண்டு போறதுக்கு தயாராகுறீங்க ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா ரெட்டையில இந்த தடவை நிக்கல தெரியுங்களா ரெட்டையில நிக்கல இந்த தடவை அதனால இது வரைக்கும் காலங்காலமா ரெட்டைக்கு ஓட்டு போட்டு இருந்தவங்க ஒரே ஒரு தடவை உங்க வீட்டு பிள்ளைக்கு ஓட்டு போடுங்க நானும் ரெண்டாவது வரிசையில தான் நிக்கிறேன் இப்படிதானே காட்டுவாங்க ரெட்டையில அதே ரெண்டாவது வரிசையில தான் நானும் நிக்கிறேன் உங்க பேத்தி தான் நானே உங்க வீட்டு புள்ள இந்த இந்த ஊர்ல பிறந்த புள்ள தானே ஒரு வாய்ப்பு கொடுங்க விக்ரவாண்டியை சேர்ந்த பெண் தான் நானு ஒரு வாய்ப்பு கொடுங்க ரெட்டாலைக்கு போடுறவங்களா ஒரு தடவை மைக்கு போட்டுங்க இது வரைக்கும் உதயசூரியனுக்கு போட்டுட்டு இருந்தாங்களா ஒரே ஒரு தடவை ஒரு நல்ல பொண்ணுக்கு போடுவோம்பா ஒரு நேர்மையான பொண்ணுக்கு போடுவோம்பா ஒரு படிச்ச பொண்ணுக்கு போடுவோம்பா சட்டமன்றத்துல போய் இத்தனை எம்எல்ஏக்களை ஒரு கேள்வி கேட்கக்கூடிய தைரியமான பொண்ணுக்கு போடுவோம்பான்னு போடுங்கம்மா

அம்மா இங்க பாருங்க இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சியில ஒரே ஒரு எம்எல்ஏ கூட சட்டமன்றத்துல போய் உட்கார்ந்ததே கிடையாது எங்ககிட்ட அதிகாரம் இது வரைக்குமே கிடைச்சது கிடையாது பதிமூணு வருஷமா நாங்க இதே போல மைக்கில நின்று கத்திக்கிட்டு இருக்கோம் ஆனா எங்களை கடைசி நேரத்துல காசு வாங்கிட்டு நிறைய பேர் கை விட்டுறாங்க அதனால நாங்க உள்ளே நுழைஞ்சது கிடையாதுமா எங்க கிட்ட அதிகாரமே வந்தது கிடையாது ஆனாலும் ஆனாலும் அதிகாரம் இல்லைனாலும் எல்லா தமிழ்நாட்டில் இருக்க எல்லா கலெக்டர் ஆபீஸ்லயும் போய் நாங்க போராட்டம் பண்ணி மனுக்களை கொடுத்து போன வருஷம் ஐநூறு மது கடைகளை டாஸ்மாக மூடணும் இது சத்தியமா நான் போய் பேசல ஐநூறு கடையை மூடி இருக்கோமா சொல்லுங்க சொல்லுங்க

போடுறான் நாங்கள் போடுறான் மகளிர் குழு எல்லாம் தெரிஞ்சவங்களுக்கு போடுறான் ஆயிரத்தி நூறு ரூபாய் ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய் கண்டிங் வேலைக்கு வாங்குறாங்க பொருளை வேலைக்கு வாங்குறாங்க மூணு பாட்டில் ஒரு நாளைக்கு காலைல ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணிக்கு ஒரு நாள் நைட்டு ஏழு மணிக்கு ஒரு நாள் குளிக்கிறாங்க தறி குழம்பு வாங்கி போடலாம் சண்டை வராங்க மீன் குழம்பு வாய்க்குள்ள சண்டை வரேமா போராட்டுமா நான் போராட்டம் சொல்லல நாலு போராட்டு உங்களுக்கு போராடு

மோடிடாங்க okay. கேட்டு okay. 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 Yeah.